சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹமாஸ் அடிபணியுமா, ரஃபாவில் ரத்தம் குடிக்க தயாராகும் இஸ்ரேல், நெதன்யாகுவுக்கு கைது வாரண்ட் தடையாய் நிற்கும் அமெரிக்கா, சர்வதேச நீதிமன்றம் மறைமுக எச்சரிக்கை, பதினாறு இந்திய மாலுமிகள் விடுவிப்பு, ஈரானின் மனிதாபிமான செயல், ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த பிரிட்டன், ஆயுதங்களை பயன்படுத்தலாம் பிரிட்டன், இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஹமாஸிற்கிடையில் போர் நிறுத்தத்திற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இரண்டு தரப்பினருக்கும் இடையில் ஒருமித்த கருத்து இல்லாமையினால் இதுவரை போர் நிறுத்தத்திற்கான எந்த ஒரு உபாயத்தையும் எட்ட முடியவில்லை. இந்நிலையில் ஹமாஸிற்கு இஸ்ரேல் ஒரு வார கால அவகாசம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதைய பணைய கைதி ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்கவில்லை என்றால் சட்டவிரோதமாக இஸ்ரேல் ரஃபாவில் நுழையும் என கூறப்படுகின்றது. தற்போதைய பணைய கைதி ஒப்பந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்கவில்லை என்றால் ரஃபாவில் நுழைந்து நவீன வரலாற்றில் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளின் மிகப்பெரிய இரத்த களரியை தொடங்கும் என்று இஸ்ரேல் ஹமாஸிற்கு ஒரு வார இறுதி எச்சரிக்கையை வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹமாஸ் இந்த வாய்ப்பை ஏற்று பணைய கைதிகள் பரிமாற்றப்பட்டால் இஸ்ரேல் மீண்டும் ரஃபாவில் நுழைந்து படுகொலை செய்யும் என்று நெதன்யாகு ஏற்கனவே அறிவித்துள்ளார். ஏற்கனவே ஹமாஸ் அதை ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் இஸ்ரேலிய பணைய கைதிகளுடன் சேர்ந்து முதல் இனப்படுகொலை இரண்டை விட பயங்கரமானதாக மாற்ற நெதன்யாகு தயாராக இருக்கின்றார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான நிலையில் பலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் போர் குற்றத்திற்காக அந்நாட்டு அதிபர் நெதன்யாகுவிற்கு எதிராக சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்டை பிறப்பிக்க தயாராகி வருகிறது. ஆனால் இதை தடுக்க சில நாடுகள் முயற்சிப்பதாகவும் அப்படி செய்யும் நாடுகள் குற்றவாளி என நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் சமீபத்தில் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஆனால் போர் தற்போது வரை நிற்கவில்லை. முப்பத்தி நான்காயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் இந்த போரில் உயிரிழந்துள்ளனர். இதில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். இது மட்டுமல்லாது போர் காரணமாக காசாவிற்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் வரவில்லை. இதனால் உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. நோயாளிகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் என பலர் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைந்துள்ளன. இவ்வாறு காசாவில் இஸ்ரேல் செய்யும் இனப்படுகொலைக்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உட்பட முக்கிய சில அமைச்சர்கள் கைது செய்யப்படுவதற்கு இஸ்ரேலின் ஆதரவு நாடுகள் தமது எதிர்ப்பினை வழங்கி வருகின்றன. இதனால் கைது வாரண்ட் பிறப்பிக்கும் நடைமுறையை சில நாடுகள் தடுக்க முயற்சிப்பதாக நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. சில அரசு நிறுவனங்களும் அரசு சாரா நிறுவனங்களும் நீதிமன்ற உறுப்பினர்களை மிரட்டுவதை நாங்கள் நன்றாகவே உணர்ந்துள்ளோம். தடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டத்திற்கு உட்பட்டு வழக்கு பாயும். எங்களை பணி செய்ய விடாமல் தடுக்கும் நாடுகளும் குற்றவாளிகளே என்று எச்சரித்துள்ளது.
இதற்கிடையில் ஹார்முஸ் நீரிணையொட்டிய கடற்பகுதியில் ஈரான் புரட்சி படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட எம்எஸ்சி ஏரிஸ் சரக்கு கப்பலில் சிக்கியிருந்த பதினாறு இந்தியர்கள் உட்பட அனைத்து மாலுமிகளும் வெள்ளிக்கிழமை விடுவிக்கப்பட்டனர். இஸ்ரேலுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கையாக ஈரான் நடத்திய இந்த சிறைபிடிப்பு சம்பவத்தில் ஏற்கனவே ஒரு இந்திய பெண் மாலுமி விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் சுமார் இருபது நாட்களுக்கு பிறகு மற்ற இருபத்தி நான்கு மாலுமிகளும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ஈரான் வெளியுறவு அமைச்சர் தெரிவிக்கையில், இஸ்ரேலுக்கு தொடர்புடையதாக கடந்த மாதம் சிறைபிடிக்கப்பட்ட எம்எஸ்சி ஏரிஸ் சரக்கு கப்பலில் பணிபுரிந்த அனைத்து மாலுமிகளும் விடுவிக்கப்பட்டனர். மாலுமிகளின் விடுதலையானது ஈரானின் மனிதாபிமான நடவடிக்கையாகும். கப்பலின் கேப்டன் தலைமையில் மாலுமிகள் அனைவரும் அவரவர் சொந்த நாட்டிற்கு திரும்பலாம், ஆனால் கப்பல் மட்டும் ஈரான் காவலிலேயே இருக்கும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை எந்த பகுதியிலும் என்றாலும் தாங்கள் குறிவைப்பதாக ஹவுதிகள் கூறுகின்றனர். ஜெர்மன் குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சரியா, மத்திய தரைக்கடலில் உள்ள இஸ்ரேலிய துறைமுகங்களுக்கு செல்லும் எந்தவொரு கப்பல்களையும் நாங்கள் இலக்காக கொள்வோம் என்று மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமை மற்றும் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிரான பிரச்சாரம் என்று ஹவுதிகள் நவம்பர் முதல் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் கப்பல்களை தாக்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்ய எல்லைக்குள் தாக்குதல் நடத்த தங்களது ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தலாம் என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரூன் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் பிரதமராகவும் பொறுப்பு வகித்துள்ள அவர் உக்ரைனில் வியாழக்கிழமை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, இந்த போரில் உக்ரைனுக்கு உதவியளிக்கும் வகையில் அந்த நாட்டிற்கு ஆண்டுதோறும் மூவாயிரம் கோடி பவுண்ட் மதிப்பிலான உதவி அளிக்க பிரிட்டன் முடிவு செய்துள்ளது. இந்த போரில் உக்ரைனுக்கு நாங்கள் அளிக்கும் ஆயுதங்களை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை உக்ரைன் தான் முடிவெடுக்க வேண்டும். அந்த நாடு விரும்பினால் ரஷ்ய எல்லைக்குட்பட்ட பகுதியிலும் பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்தலாம். தங்கள் மீது படையெடுத்துள்ள ரஷ்யாவின் பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் உரிமை உக்ரைனுக்கு உள்ளது என்றார் கேமரூன். சமீப காலமாக போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் உக்ரைனின் நகரங்களை ரஷ்யா கைப்பற்றி வருகிறது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து வரும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த விவகாரத்தில் ரஷ்யா மீது கடுமையாக பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. மேலும் ரஷ்யாவிடமிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக உக்ரைனுக்கு சக்தி வாய்ந்த ஆயுத தளவாடங்களை அந்த நாடுகள் வழங்கி வருகின்றன. இருந்தாலும் உக்ரைனில் இருந்தபடி ரஷ்ய எல்லை பகுதிகளில் தாக்குதல் நடத்தும் வகையிலான நெடுந்தொலைவு ஏவுகணைகள் உட்பட ஆயுதங்களை அந்த நாட்டுக்கு அளிப்பதை மேற்கத்திய நாடுகள் தவிர்த்து வந்தன. இந்த சூழலில் தங்களது ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய பகுதிகளிலும் தாக்குதல் நடத்தலாம் என்று பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த பிரிட்டன் ஆயுதங்களை பயன்படுத்தலாம் என்று டேவிட் கேமரூன் கூறியுள்ளது பதற்றத்தை தூண்டும் பேச்சு என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் புடினின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் கூறுகையில், உக்ரைன் போரில் பதற்றத்தை மேலும் தூண்டும் வகையில் பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சரின் பேச்சு அமைந்துள்ளது. இது ஒட்டுமொத்த ஐரோப்பாவின் பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடும் என்றார். பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ரோனும் உக்ரைனுக்கு தங்கள் வீரர்களை அனுப்புவது குறித்து ஐரோப்பிய நாடுகள் பரிசீலிக்கலாம் என்று இந்த வாரம் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.